நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் முப்பத்து எட்டு. மனமும் நறுமணங்களும். அப்பகுதியில் சந்தன கல்லின் மேல் குரலன் அரைத்து குவித்திருந்த சந்தனத்தின் வாசனையையும் திருமோகூர் பெரிய காராளர் மகள் செல்வ பூங்கோதை தன் ஓலையை பிறர் அறியாமல் பாதுகாக்க அவள் தன் மஞ்சத்தில் தலையணையில் வைத்து பாதுகாத்ததாலோ என்னவோ அவள் கூந்தலின் நறுமண வசீகரங்களின் வாசனையுமாக நுகர்ந்து கொண்டே அந்த ஓலையை படிக்கலானான் இளைய நம்பி. பள்ளி எழுந்து நீராடி வந்த உற்சாகமும் காலை நேரத்தின் உல்லாசமும் அறையின் நறுமணமும் கைக்கு வந்திருந்த ஓலையின் சுகந்தமும் அவனை மயக்கிக் கொண்டிருந்தன. அந்த கணங்களில் எல்லா கவலைகளையும் மறந்து மிக மிக மகிழ்ச்சியாயிருந்தான் அவன். அவனை சூழ்ந்திருந்த நறுமணங்கள் அவன் மனத்தையும் குதூகலம் கொள்ள வைத்திருந்தன. அவள் தன் ஓலையை இணைத்து கட்டியிருந்த பட்டு கயிறும் மணந்தது. அந்த பட்டுக்கயிற்றை எடுத்து பார்த்தபோது அது பெண்கள் தங்கள் கூந்தலை முடிந்து கட்டும் வகையை சேர்ந்த பட்டு கயிறாக இருப்பதைக் கண்டு அவன் மனத்துக்குள் நகைத்து கொண்டான். அன்று காலையில் கூந்தலுக்கு அகிர்புகை ஊட்டி கொண்டிருந்த இரத்தினமாலையின் அருகேயும் அப்படி ஒரு பட்டு கயிறு கிடந்ததும் நினைவு வந்தது அவனுக்கு. ஓலையின் வாசகங்களை படிக்கும் முன் அந்த கூந்தல் பட்டு கயிற்றின் மணத்தை கிறங்க செய்யும் நறுமணங்களை நாசியருகே உணர்ந்தான் அவன். முன்பு எப்போதோ தன்னோடு கற்ற ஒரு சாலை மாணவனாகிய திருக்கானப்பேர் பித்தன் பாடிய ஒரு பாடல் இப்போது இளைய நம்பிக்கு நினைவு வந்தது. பூக்களை பார்த்து ஓர் இளம் பருவத்து கவி கேட்பது போல் அமைந்திருந்தது அந்த பாடலின் கருத்து. மிக அழகிய அந்த கற்பனையை நினைத்தான் அவன். காலையில் மலர்ந்து மாலையில் வாடும் இவ்வுலகின் பூக்களே, உங்களில் யாருக்கு வாசனையும் தோற்ற பொலிவும் அதிகம் என்று நீங்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு பயனில்லை. உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒருவிதமான வாசனையும் ஒருவிதமான தோற்ற பொலிவும் தான் உண்டு. ஆனால் உங்களில் அனைவரின் வாசனைகளும் அனைவரின் தோற்ற பொலிவும் ஒரே வடிவத்திற் சேர்ந்தே அமைந்திருக்குமானால் அந்த வடிவத்திற்கு நீங்கள் அனைவரும் தோற்று போக வேண்டியதை தவிர வேறு வழியில்லை. அப்படி ஒரு வடிவத்தை பற்றி இன்று எனக்கு தெரியும். உங்களில் மல்லிகை பூவுக்கு மல்லிகையின் வாசனை மட்டும் தான் உண்டு. தாழம்பூவுக்கு தாழம்பூவின் வாசனை தான் உண்டு. சண்பக பூவுக்கு சண்பக பூவின் வாசனை தான் உண்டு.
பித்திகை பூவுக்கு அந்த வாசனை மட்டும்தான் உண்டு. நான் காதலிக்கும் பெண்ணின் கூந்தலிலோ அத்தனை பூக்களின் வாசனையையும் ஒரு சேர நுகர முடிகிறது. அவளுடைய தோற்றத்திலோ அத்தனை பூக்களின் பொலிவையும் ஒரு சேர காண முடிகிறது. அவளோ முகத்தை தாமரை பூவாகவும் கண்களை குவளை பூக்களாகவும் இதழை செம்முருக்கம் பூவாகவும் நாசியை எட்பூவாகவும் கைவிரல்களை காந்தள் பூக்களாகவும் காட்டி ஆயிரம் பூக்களின் அழகும் ஒன்று சேர்ந்த ஒரு பெரும் பூவாக வந்து என்னை கவர்கிறாள். இப்படி ஒரு கன்னி பெண்ணின் வடிவிலும் வாசனைகளிலும் தோற்று போய் மானம் இழந்த வேதனை தாங்காமல் அல்லவா நீங்கள் ஒவ்வொரு பெண்ணின் கூந்தலிலும் வாழை நாரினால் தூக்கு போட்டுக்கொண்டு தொங்கி வாடுகிறீர்கள். உங்களில் சில மலர்கள் பெண்களில் கைப்பட்டாலே மலர்ந்து விடும் என்று இலக்கியங்கள் சொல்கின்றன. உங்களை விட அழகும் மனமும் உள்ளவர்கள் உங்களை தொடப் போகிறார்களே என்று கூசி நாணி நீங்கள் தோற்பதைத்தானே அது காட்டுகிறது என்று இளமையில் திருக்கானப்பேர் பித்தன் காதல் மயக்கத்தில் அழகாக கற்பனை செய்திருக்கும் ஒரு கவிதையின் கருத்தை இளைய நம்பி இப்போது நினைவு கூர்ந்தான். அவள் அனுப்பியிருந்த அந்த கற்றையில் மூன்று ஓலைகள் சுவடி போல் இணைக்கப்பட்டிருந்தன. எழுத்துக்கள் ஓலையில் முத்து முத்தாக பதிந்திருந்த காரணத்தால் ஏட்டில் எழுதும் வழக்கமும் பயிற்சியும் அவளுக்கு நிறைய இருக்க வேண்டும் என்று அவனால் உய்த்துணர்ந்து கொள்ள முடிந்தது. அவனுக்கு அவள் தீட்டிய மடல் பணிவாகத் தொடங்கியது. திருக்கானப்பேர் நம்பியின் திருவடிகளில் தெண்டனிட்டு வணங்கி, அடியாள் செல்வ பூங்கோதை வரையும் இந்த மடல் தங்களை நலத்தோடும் உறவோடும் காணட்டும். ஒருவேளை இந்த பேதையை தாங்கள் தங்களுடைய பல்வேறு அரச கருமங்களுக்கு நடுவே மறந்து போயிருந்தாலும் இருக்கலாம். நினைப்பதும் மறப்பதும் ஆண்களுக்கு சுலபமான காரியங்கள். என்னை போல பேதை பெண்களுக்கு ஒன்றை நம்பிக்கையோடு நினைத்து விட்டால் அப்புறம் மறக்க முடிவதில்லை. எங்களை அறவே மறந்து போய் விடுகிறவர்களை கூட நாங்கள் மறக்க முடிவதில்லை. இதனால் எல்லாம் தான் பெண்களாகிய எங்களை பேதைகள் என்று சொல்லியிருக்கிறார்களோ என்னவோ. மதுரை மாநகரில் தங்களை கொண்டு வந்து விட்டு விட்டு திரும்பிய நாளிலிருந்து இந்த பேதைக்கு ஒவ்வொரு கணமும் உங்கள் நினைவுதான். என்னிடம் நேர்ந்து வரும் சுபாவ மாறுதல்களை இப்போது என் தாய் கூட கவனித்து என்னை வினவுகிற அளவு உங்கள் ஞாபகம் என்னை பித்து பிடித்தவள் போல் ஆக்கிவிட்டது. பூ போல் பொதிந்து கொண்டு செல்வது என்று வசனம் சொல்லுவார்கள். நாங்களோ உங்களை பூக்களிலேயே பொதிந்து கொண்டு போய் கோநகருக்குள் சேர்த்தோம்.
உங்களை இருந்த வளமுடையார் கோயில் நந்தவனத்தில் விட்டுவிட்டு ஆலய வழிபாட்டை முடித்து கொண்டு நானும் என் தாயும் திரும்புகிற வழியில் பூத பயங்கர படையினர் யாரையோ ஒற்றன் என்று சிறைப்பிடித்து செல்வதை வழியிலேயே கண்டோம். அந்த வினாடி முதல் உங்கள் நலனுக்காக நான் வேண்டிக் கொள்ளாத தெய்வங்கள் இல்லை. இங்கு எங்கள் வீட்டிற்கு நீங்கள் விருந்துண்ண வந்தபோது என் தந்தையிடம் இந்த வட்டாரத்தில் உங்கள் மகள் வேண்டிக் கொள்ளாத தெய்வங்களே மீதமிருக்க முடியாது போலிருக்கிறதே என்று குறும்பாக சிரித்தபடியே வினாவியிருந்தீர்கள். அப்படி நான் தெய்வங்களை எல்லாம் வேண்டியது அன்று எப்படியோ இன்று மெய்யாகவும் கண்கூடாகவும் ஆகியிருக்கிறது. கோநகருக்குள் களப்பிரர்களிடம் மாட்டிக்கொள்ளாமல் உங்களை காக்க வேண்டும் என்று இப்போது நான் எல்லா தெய்வங்களையும் எப்போதும் வேண்டிய வண்ணம் இருக்கிறேன். ஏற்கனவே நான் கொற்றவை கோவிலுக்கு நெய் விளக்கு போடத் தொடங்கியதை ஒரு மண்டலம் முடிந்த பின்பும் நிறுத்தவில்லை. உங்களுக்காக வேண்டிக் கொண்டு தொடர்ந்து விளக்கேற்றி கொண்டு வருகிறேன். மாலை மயங்கிய வேளையில் திருமோகூர் வீதியில் நான் கொற்றவை கோயிலுக்கு விளக்கேற்றச் சென்று கொண்டிருந்த போதுதான் நீங்கள் என்னை சந்தித்து வழி கேட்டீர்கள். உங்களிடமிருந்து நல்லடையாள சொல் கிடைக்கவில்லையே, உங்களுக்கு என்ன மறுமொழி சொல்லுவது என்று நான் மறுமொழி கூறத் தயங்கி சிந்தித்து கொண்டிருந்த போதே, அழகிய பெண்களும் ஊமைகளாக இருப்பது மோகூரில் வழக்கம் போலிருக்கிறது என்று என் வாயை பேச தூண்டினீர்கள். அன்று நான் ஊமையாயில்லை. உடனே துடிப்புடன் உங்களுக்கு விரைந்து கடுமையான சொற்களால் மறுமொழி கூறினேன். ஆனால் என் அந்தரங்கத்தை பேசுவதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் யாருமில்லாத காரணத்தால் இன்று இப்போதுதான் ஏறக்குறைய நான் ஊமையைப் போலாகி விட்டேன். என்னை இப்படி ஆக்கியது யார் தெரியுமா? நீங்கள்தான். இந்த மடலை உங்களுக்காக வரையும்போது என் ஏக்கத்தின் அளவை சொற்களால் உணர்த்த முடியாது. இந்த ஊரில் என் பருவத்துக்கு சமவயதுள்ள தோழிகளிடம் பேசி பழகி கொண்டிருந்த நான் இப்பொழுதெல்லாம் அவர்களோடு பேசுவதற்கு எதுவுமே இல்லாதது போல் ஆகிவிட்டது. யாரிடமும் பேச பிடிக்கவில்லை. எனக்கு நானே சிந்தித்து மாய்ந்து கொண்டிருக்கிறேன். சில சமயங்களில் கண்களில் நீர் நெகிழ பிரமை பிடித்தாற்போல் அப்படியே அமர்ந்து விடுகிறேன். என் கைகள் மெலிந்து வளைகள் கழன்று போய் சோர்கின்றன. தோள்களும் மெலிந்து விட்டன. நான் இப்படி எல்லாம் வேதனைப்படுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் என்னை நினைக்கிறீர்களா? என் வேதனைகளை புரிந்து கொள்கிறீர்களா? என் தாபங்களையும் தவிப்புகளையும் கற்பனையிலாவது உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுமா?
இன்னொரு செய்தி, யாருக்கு தெரிந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் தங்கள் மேல் அடியாள் கொண்டிருக்கும் இந்த பிரேமையை பற்றியும் இந்த மடலை பற்றியும் பெரியவர் மதுராபதி வித்தகருக்கு மட்டும் தெரியவே வேண்டாம். நெகிழ்ந்த உணர்வுகளையும் மனிதர்களுக்கு இடையேயுள்ள ஆசாபாசங்களையும் அவர் அதிகம் பொருட்படுத்துவதில்லை. உணர்ச்சிகளை மதிக்க மாட்டார் அவர். இதனால் எனக்கு அவரிடமுள்ள பக்தியோ மதிப்போ குறைந்து விட்டது என்று பொருளில்லை. கல்லின் மேல் விழும் பூக்களைப் போல் பிறருடைய மென்மையான உணர்வுகளை தன் சார்பால் கடுமையாகவே ஏற்று வாடச் செய்யும் அவரது மன இறுக்கம்தான் எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய இந்த அனுபவம் அவரை பொறுத்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம் அல்லது ஏற்படாமலும் போயிருக்கலாம். ஆனால் இது நம்மோடு இருக்கட்டும் என்பதற்காகவே இதனை இங்கே எழுதினேன். மறுபடி உங்களை எப்போது காணப் போகிறேனோ, என் கண்கள் அதற்காக தவித்து கொண்டிருக்கின்றன. தவம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஓலையை உங்களிடம் எப்படி அனுப்பப் போகிறேனோ தெரியவில்லை. இது உங்களிடம் வந்து சேருமுன் திருமோகூரிலும் கோநகரிலும் என்னென்ன மாறுதல்கள் நேருமோ அதுவும் தெரியவில்லை. உங்கள் அன்பையும் அனுக்கிரகத்தையும் எதிர்பார்த்து இங்கு ஒரு பேதை ஒவ்வொரு கணமும் தவித்து கொண்டிருக்கிறாள் என்பது மட்டும் உங்களுக்கு நினைவிருந்தால் போதும். இப்பகுதியை அவன் படித்து கொண்டிருந்த போது மாளிகை பணிப்பெண் வந்து அவசரமாக கூப்பிடுவதாய் குரலன் உள்ளே வந்து தெரிவித்தான். இளைய நம்பி கையிலிருந்த ஓலை கற்றையை பார்த்தான். படிப்பதற்கு இன்னும் ஓர் ஓலை மீதமிருந்தது. அதை அப்புறம் வந்து படிக்கலாம் என்ற எண்ணத்தில் எல்லா ஓலைகளையும் அப்படியே இடைக்கச்சையில் மறைத்து கொண்டு பணி பெண்ணோடு அவள் அழைத்து சென்றபடியே மாளிகையின் முன் வாயிற்பகுதிக்கு விரைந்தான் அவன்.